ஐந்தாம் வகுப்பு மாணவ கண்மணிகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வாரம் நானும் பறக்கப் போகிறேன் என்ற துணை பாடத்தினுடைய புத்தக பயிற்சிகளை அறிந்து கொள்வோம்.
குறிப்புகளை படித்து விடை கண்டறிக. இப்போ இந்த கட்டத்தில் எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டுள்ளது, கீழே வினாக்கள் கொடுத்துருக்குறாங்க. இதற்குரிய விடையை இந்த கட்டத்துக்குள்ளே நம்ம கண்டுபிடிச்சு எழுதணும். சரியா? பாருங்க, பறக்க விட்டு மகிழ்வோம். 1 பட்டம். பறக்க விண்ணில் பறக்க விட்டு நம்ம சந்தோஷப்படுவோம் இல்லையா, அது என்னது? பட்டம். ப இ டா இம் பட்டம். அடுத்தது நீல நிறத்தில் காட்சியளிக்கும் என்னது? வானம். 2 வா நா இம் வானம். எழுதலாமா? கடற்பயணத்திற்கு உதவும். ஒரு இடத்திலிருந்து நம்ம இன்னொரு இடத்திற்கு செல்வது தான் பயணம் என்று சொல்லுவோம். கடல் வழியாக செல்வதற்கு நமக்கு உதவி செய்யக்கூடியது என்ன? கப்பல். 3 கா இப் ப இல் கப்பல். படகு செலுத்த உதவும். படகு நீரில் செல்லுகின்ற பொழுது அது முன்னோக்கி செல்ல நாம் என்ன செய்ய வேண்டும்? துடுப்பால நீரை பின்னோக்கி தள்ள வேண்டும். அப்போ 4 என்ன? துடுப்பு. து டு இப்பு துடுப்பு. உயிரினங்களுள் 1. 5 கு தி ரை குதிரை. எழுதலாமா? இதன் உதவியால் வானில் பயணிக்கலாம். கடலில் பயணம் செய்யது கப்பல், வானத்தில் பயணம் செய்ய என்ன வேணும்? விமானம். 6 வி மா நா இம் விமானம். பறவைகள் இது போன்ற உடல் அமைப்பு கொண்டுள்ளது. எது போன்று? படகு. ப ட கு படகு போன்ற உடல் அமைப்பினை பெற்றுள்ளது. அடுத்தது 7 நிறங்கள் கொண்டது என்ன? வானவில். 8. எங்க இருக்குது 8? வ ந வி இல் வானவில். ராமன் இதன் மூலம் எதிரொலிப்பு விளையாட்டு விளையாடினான். என்னது? கண்ணாடி. கா இன் ந டி கண்ணாடி. பொழுது விடிவது காலை. காலை காலை. அடுத்து பாருங்க, பாடப்பகுதியில் சுற்றும் முற்றும் ஓட்டமும் நடையுமாய் என்ற சொற்கள் இடம்பெற்றுள்ளன. இவற்றிற்கு இணை சொற்கள் என்று பெயர். இவை போன்று 4 சொற்களை எழுதுக. மேலும் கீழும், அங்கும் இங்கும், நாளும் பொழுதும், இரவும் பகலும். அதாவது இதில் நேரிணை சொற்கள், எதிரிணை சொற்கள், செறியிணை சொற்கள் என்று 3 வகைகள் உண்டு. அதில் பாருங்க அப்படின்னா எதிரிணை அப்படின்னா ஆப்போசிட், மேலும் கீழும், அங்கேயும் இங்கேயும், நாளும் பொழுதும், இரவும் பகலும், ஒரே மாதிரி பொருள் தரக்கூடியது எல்லாம் நேரிணை. எதிரிணை அப்படின்னா இப்போ இரவும் பகலும் அப்படின்னா இரவு வேற பகல் வேற இல்லையா? அப்போ அந்த மாதிரி எதிராக வரக்கூடியதெல்லாம் எதிரிணை. வண்ணத்தை குறித்து வந்ததுன்னா அது செறியிணை சொற்கள் என்று சொல்லப்படும். அடுத்தது பாருங்க,
ஒரே ஓசையுடைய சொற்களின் பொருள் எழுதுக. தேநீர், தேயிலையை கொண்டு கொதிக்க வைத்த நீர் தான் தேநீர்னு சொல்லுவோம். அதாவது டீ ஆங்கில வார்த்தை. தேநீர் அப்படின்னா தேனும் நீரும் கலந்த நீர். உச்சரிப்பு ஒன்று தான், ஆனால் பொருள் வெவ்வேறு. பறவை அப்படின்னா கடல், அதாவது ஆறுகளினுடைய சங்கமம், ஆறுகள் சென்று சேரக்கூடிய இடம்தான் கடல். அதாவது அதிகமான நீர்ப்பரப்பு கொண்ட இடம் கடல். ஆறுகள் சேருமிடம் எது? கடல். இப்போ பறவை என்ற பொருளுக்கு கடல் என்று உண்டு. இந்த வல்லின ரகரம் போட்டிங்கன்னா பறவை அப்படின்னா ஓர் உயிரினம். மயில் ஒரு பறவை எழுதலாமா? அடுத்தது கோரல் அப்படின்னா வேண்டுதல், ஒரு பொருளை கேட்கறது. எனக்கு பென்சில் தருகிறாயா அப்படின்னு சொல்லி கேட்கறது, வேண்டுவது இல்லையா? எனக்கு பூ வேண்டும், அந்த மாதிரி கேட்கறதுக்கு பேர் தான் என்னது? கோரல் என்று சொல்லப்படும். கோரல் அப்படின்னா கொள்ளுதல். சிங்கம் கோரல் குணமுடையது. கோரல் அப்படின்னா கொள்ளுதல். சிங்கம் கோரல் குணமுடையது. அடுத்து பாருங்க, வண்ணம் என்றால் அழகு. பூ, பூ எப்படிப்பட்டது? அழகானது. பூ வந்து அழகானது. பூ வந்து அழகானது. அடுத்தது வண்ணம் என்றால் நிறம். எனக்கு பச்சை வண்ணம் பிடிக்கும். பச்சை வண்ணம் பிடிக்கும் எழுதலாம். எதிரொலி, இது வந்து சத்தம். எதிரொலி அப்படின்னு சொன்னால் நாம் பேசக்கூடிய சத்தம் நமக்கு கேட்பது எதிரொலி. நாம் பேசக்கூடிய சத்தம் நமக்கே கேட்டுச்சுன்னா என்னது? அது எதிரொலி. இந்த எதிரொலி வந்து வெளிச்சம் இல்லையா? ரிஃப்ளெக்ஷன். நமக்கு கேட்டால் அது எதிரொலி. இது வந்து வெளிச்சம் வந்து தெரிகிறது, உருவம் வந்து எதிரொலிக்கிறது. அப்போ கண்ணாடி
ஒரு எதிரொலிப்பு பொருள் எழுதலாம். கண்ணாடி ஒரு எதிரொலிப்பு பொருள். அடுத்து பாருங்க, ஒரு சொல்லை பிரித்து இரு பொருள் எழுதுக. பலகை அப்படின்னா மரப்பலகைன்னு எழுதலாம். அதே பிரிச்சோம்னா பல கை, பல கைகள், நிறைய கைகள் என்று பொருள். அந்தமான் என்பது என்ன? அப்ப தீவு, ஒரு இடம், அதாவது இடத்தினுடைய பெயர், இடத்தின் பெயர் தீவு. இப்போ அந்தமான் அப்படிங்கிற சொல்லை எப்படி பிரிக்கலாம்? அந்த கூட்டல் மான், அதாவது அந்த மான் குட்டி, அங்கே போகுது இல்லையா, அந்த மான் குட்டி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்தது தாமரை. தாமரை என்பது ஒரு பூ இல்லையா, தாமரை பூ. இதை எப்படி பிரிக்கலாம்? தா கூட்டல் மறை, மறைனா மான், அப்போ தாவுகின்ற மான், தாவுகின்ற மான் அப்படின்னு எழுதலாம். அடுத்தது பழம்பால் அப்படின்னா பழைய பால். இது எப்படி பிரிக்கலாம்? பழம் கூட்டல் பால் அப்படின்னா பழமும் பாலும். அடுத்த சொல்லு மருந்து கடை. மருந்து பொருட்கள் விற்கக்கூடிய கடை தான் மருந்து கடை. அடுத்தது அதை பிரிக்கலாமா? மருந்து கூட்டல் கடை, அதாவது மருந்து பொருளை கடை.
இந்த மருந்து பொருளை கடை, மருந்து கடை அப்படின்னா நமக்கு தேவையான மருந்து பொருளை கடை என்று பொருள். கடைதல், இப்போ மோர் கடைதல் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி மருந்து கடை. அப்போ ஒரே சொல்லு பிரித்தோம்னா வேறு பொருளை தரக்கூடியது. மாணவ கண்மணிகளே, நீங்கள் அனைவரும் இந்த புத்தக பயிற்சிகளை உங்களுடைய பாடநூலில் எழுதி கொள்ளவும். நன்றி.